ஹாய் ஹலோ வணக்க மக்களே வெல்கம் பேக் டு அவர் மக்களே இன்னைக்கு இருந்து ரெகுலரா போடுறேன் டெய்லி அப்டேட் நினைக்கிறீங்களா நாங்க போடுற வீடியோ மூலயமா ஈஸியா தெரிஞ்சுக்க முடியும் அண்ட் தென் இந்த டைம்ல ஒரு நல்ல ட்ரிப் போகணும்னு பிளான் பண்றீங்க அப்படின்னா அதுக்கு குற்றாலம் ஒரு சூப்பர் ஸ்பாட்னே சொல்லுவேன் குற்றால சீசனும் பீக்ல தான் போயிட்டு இருக்கு இன்பர்மேஷன் அபவுட் ஆல் ஃபால்ஸ் வாங்க வீடியோக்குள்ள போகலாம் இன்னைக்கு நாம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்க அப்படின்னா நம்ம குற்றாலம் மெயின் ஃபால்ஸ்க்கு தான் மக்களே இன்னைக்கு ரேட்டில் ஃபால்ஸ் ஓப்பன்ல தாங்க இருக்கு குளிக்க அனுமதி மக்கள் கூட்டம் அதிகமா இருக்கு இந்த டைம்ல வாட்டர் ஃபுளோ நல்ல கண்டிஷன்ல இருக்கு மக்களே ஒன் டேக்கு த்ரீ டைம்ஸ் லைவ் அப்டேட்ஸ் கொடுத்துட்டு தொடர்ந்து இது போல அப்டேட்ஸ் பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க இன்னைக்கு கிளைமேட் வெயில் தான் ஆமா மக்களே ரெயின் எல்லாம் குறைஞ்சிருச்சு அண்ட் எல்லாரும் ஃபால்ஸ்ல குளிச்சுட்டு ஹாப்பியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறாங்க இந்த சீசனை மிஸ் பண்ணிடாம நீங்களும் குற்றாலம் விசிட் பண்ணி பாருங்க உங்களோட டெய்லி ரொட்டீன்ல இருந்து ஒரு சின்ன பிரேக் எடுத்துக்கோங்க மைண்டும் பீஸ்ஃபுல்லா இருக்கும் இந்த டைம்ல ஃபால்ஸ பார்க்கவே அவ்வளவு சூப்பரா இருக்கு மெயின் ஃபால்ஸ முடிச்சாச்சு வாங்க அடுத்த ஃபால்ஸ பார்க்கலாம் இப்ப நம்ம வந்திருக்கிற பிளேஸ் என்ன அப்படின்னா குற்றாலத்திலேயே எல்லாருக்கும் ஃபேவரட்டான குற்றாலம் ஃபைவ் ஃபால்ஸ் தான் மக்களே இன்றைய தேதில ஃபால்ஸ் ஓப்பனை தாங்க இருக்கு குளிக்க அனுமதி அண்ட் இந்த டைமில் ஃபால்ஸ் பார்க்க அவ்வளோ சூப்பராக இருக்குது நேச்சரை விரும்புகிறவங்களுக்கு மஸ்ட் ட்ரை மக்கள் கூட்டம் ஓரளவு தான் இருக்குது வெதர் கண்டிஷன் வேறு லெவலில் இருக்குது மக்களே வாட்டர் ஃப்ளோவும் இப்போ வரைக்கும் சூப்பரான கண்டிஷனில் இருக்குது நீங்கள் குற்றாலத்தில் இருக்க ஃபால்ஸை விசிட் பண்ணியிருக்கீங்களா ஒரு வேளை விசிட் பண்ணலை அப்படின்னா ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள் அண்ட் உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை ஜஸ்ட் ஒரு வீடியோ எடுத்து எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க உங்கள் வீடியோ எங்கள் சேனலில் வர்றதுக்கு ஒரு சான்ஸ் தான் மிஸ் பண்ணிடாதீங்க வாங்கலாமல் இப்போது அடுத்த ஃபால்ஸை பார்க்கலாம் இப்போ நாம் எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா குற்றாலம் குளிர் அருவிக்குதான் மக்களே டியூஸ்டே மார்னிங் இன்றைய தேதியில் டைகர் ஃபால்ஸ் ஓப்பனாக தாங்க இருக்குது குளிக்க அனுமதி வாட்டர் ஃப்ளோ சூப்பராக இருக்குது அண்ட் மக்களும் ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க ஆவணி மாதம் யாருமே ஃபால்ஸை அவ்வளவா விசிட் பண்ணுறதே இல்லை பட் இந்த டைமில் தான் குளிக்க பீஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த சீசனுக்கு நீங்கள் எந்த ஃபால்ஸை விசிட் பண்ணீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள் டோன்ட் மிஸ் த சீசன் நாம இப்போ ஓல்ட் ஃபால்ஸை பார்க்க போகலாம் இப்போ நாம குற்றாலம் பழைய அருவிக்கு தாங்க வந்திருக்கோம் இன்றைய தேதியில ஃபால்ஸ் ஓப்பனில் தாங்க இருக்கு குளிக்க அனுமதி ஃபால்ஸ் டஸ்ட்லாம் இல்லை மிதமான மக்கள் கூட்டம் தான் நீங்கள் எப்போது குற்றாலம் வரப்போகிறீங்க அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க வாட்டர் ஃபுளூஸ் செம்மையாக இருக்கு ஸோ ஃபால்ஸ் விசிட் பண்ணணும்னு பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா இதுதான் கரெக்ட் டைம் நம்ம சேனல்ல அப்டேட் செக் பண்ணிவிட்டு சீக்கிரமாக ஃபால்ஸை விசிட் பண்ணி பாருங்கள் ஸோ ஓவராலாக எல்லா ஃபால்ஸ்லயும் தடவிலகி குளிக்க விட்டாச்சு ஸோ குற்றாலம் வரலாம்னு நினைக்கிற எல்லாருக்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் இப்போவே ட்ரிப் பிளான் பண்ணுங்கள் விஷுவால் சேஃப் அண்ட் எக்ஸைட்டிங் ஜர்னி உங்கள் குளியல் ட்ரிப்பை கம்ஃபர்டபிள் ஸ்டேயோட ஃபுல்லாக என்ஜாய் பண்ண உங்கள் ரூம்ஸை குற்றாலம் ரூம்ஸ் டாட் காமில் புக் பண்ணுங்கள் உங்கள் ட்ராவல் டென்ஷன் ஃப்ரீயாக இருக்கும் டைரெக்ட் கால் பண்ண செவன் ஃபோர் ஒன் எயிட் ஃபைவ் ட்ரிபிள் டூ ஃபோர் த்ரீ ஆர் செவன் ஃபோர் ஒன் எயிட் ஃபைவ் ட்ரிபிள் ஒன் ஜீரோ டூ நம்பரை யூஸ் பண்ணுங்கள் அண்ட் அது மட்டும் இல்லை இதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட குரூப்பாக வரவங்களுக்கு புக்கிங்கில் ஆஃபர்ஸ்மே கொடுக்க போகிறோம் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சிக்க ஃபர்ஸ்ட் நம்பரை கான்டெக்ட் பண்ணுங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் வீடியோ பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள் நெக்ஸ்ட் அப்டேட்டில் சொல்லிக்கிறேன் டட்டா பை பாய்